நாட்டில் எது தங்கச்சி பரபரப்பு இல்லை லட்டு பரபரப்பு சிலேபி பரபரப்பு அப்புறம் பஞ்சாமிரதம் பரபரப்பு அப்புறம் கமிஷன் வாங்குறது லஞ்சம் பெறுறது டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விளை வச்சு விற்கிறது பத்து ரூபா கூட்டுறது நேரம் கணந்து விற்கிறது கள்ளச்சரக்கு ஓட்டுறது இதெல்லாம் தியாகத்தில் வருது உங்களுடைய தியாகம் போட்டுறது நான் என்ன நினைக்கிது எனக்கு யார் மேலே கூறுதில்ல எங்கள் பாட்டை ஒருத்தன் செக்குள் தான்ல அவர் மேலே ஒம்பது வருஷம் எட்டு வருஷம் மேலே இல்லை எங்கள் தாத்தாங்கள்லாம் தூக்கில் தொங்குனாங்கல்ல இவங்க அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்கிறது அதுக்கு பேர் என்ன சொல்கிறது இந்த நாட்டில் மண்ணெழு விற்கிறது மலையை குடைஞ்சி விற்கிறது இந்த இந்த என்ன செய்கிறது இந்த மாதிரி சாராயங்காய்ச்சது இது பண்ணுறது இதெல்லாம் தியாகத்தில் வருது வீர தீர செயல்களே பெருமை மிக்க செயலில் வருது இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்குற அண்ணன் பதில் சொல்லணும் இந்த வழக்கை போட்டது யார் திமுக நல்லா தெரியுதுல்ல உள்ள வச்சது யார் இப்ப இப்போ இப்ப இருங்க சிரிங்க அதிமுக ஆட்சியில் நீங்கள் அவர் மேலே வழக்கில் தான் உள்ள போயிட்டு வந்துருக்குறாரு உள்ள போங்க அப்புறம் வாங்க எது என்னது நீங்கள் அனுப்புனது நீங்க தான் இப்போ வருக வருக உங்க தீர செயல் வீர செயல் உங்கள் கட்சியில் இருந்தால் வீர தீர தியாகம் ஆயிரும் அடுத்த இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும் இதே ஐயா கரூரில் பேசினது இருக்குது கெட்ட கேட்டுக்கு இவரும் முதலமைச்சர் வேட்பாளர் பற்றியல்லே இருக்கிறார் இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா தம்பி உங்களுக்கு பகிரியில் அண்ணன் ஐயா பேசுனது திருப்பி கட்சியில் சேர்ந்து உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம் அங்கே செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்கள் நல்லது இதில் என்ன என்ன நீங்கள்தான் சொல்லணும் இதை நீங்கள் அண்ணன் அண்ணனையே பேச வச்சுக்கிட்டு கொடுமையெல்லாம் என்ன வந்த உடனே உடனே அதில் பாருங்க அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொல்லி என்ன அமைச்சர் ஆக்குவாங்க யார் அதிகமாக வசூலித்து கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர் அவ்வளோதான் பெரியாருக்கு தமிழ்நாட்டில் யார் செய்யலை பிஜேபி வேணால் செய்யாமல் இருக்கும் வேறு யார் செய்யல எல்லோரும் செய்கிறாங்க என் தம்பி மாலை வச்சுட்டு பெரியார் நான் வந்து பெரியார் கொள்கையை பின்பற்ற போகிறேன் நான் திராவிட அரசியலை பின்தொடர்கிறேன் ஏதாவது பேசுனாரா இதை பேசுனாரா மாலையிடுறதுனால் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒன்று என்ன செய்தி சொல்கிறேன்னு தெரியல ஒன்றே திராவிட அரசியலுக்கு போயிட்டாருன்றேன் நான் என்ன இப்போ இப்போ என்ன கேட்குறேன் பெரியார் என்பவர் பொது தலைவரா பொது அடையாளமாக திராவிட அடையாளமாக மாலையை வச்ச உடனே திராவிட அரசியலுக்கு போயிட்டாராங்கிறீங்க இப்போ தெரியுதா பெரியார் தமிழருக்கான அடையாளமோ குறியீடோ தமிழ் தேசிய இனத்திற்கான அந்த தமிழ் தேசிய அரசியலுக்கான தலைமையோ குறியீடோ இல்லை நீங்களே சொல்லுவீ அது வந்து அவர் பெரியாடு போயிட்டார் அப்போ திராவிட அரசியலுக்கு வந்துட்டார் அது திராவிட அரசியல் திராவிட அரசியலின் குறியீடு அதுக்கு முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒன்று இருந்தது என்னது தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளினுடைய நினைவு வந்துச்சு தமிழ் தென்றல் அது தனித்தமிழ் அடிகள் இவர் தமிழ் தென்றல் தெரிவிக்கா அவருடைய நினைவு வந்துச்சு அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மரியாதையும் இல்லை அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் நினைவு வந்தது அதுக்கு இவ்வளோ பரபரப்போ மாலை இடுதலை மரியாதை இல்லை இது ஏன்னா எங்கள் அடையாளம் உங்களுக்கு தெரியுமா இது தமிழ் அடையாளம் தூய தமிழர் அடையாளம் நீ நிராகரிக்கிற உன்னுடைய திரு திராவிட குறியீட தூக்கி தள்ளுற அதை ஒரு தடவை என் தம்பி சொல்கிறாரான்னு பாருங்கள் இருபத்தி ஏழு அல்லது அதுக்கப்புறம் கட்சி அக்டோபர் இருபத்தேழு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் திராவிட அரசியல் இது பண்ணுறேன் பெரியார் பெரியாருக்கு நாங்கள் கூட தான் மரியாதை செய்கிறோம் பெரியாரூட கோட்பாட்டை எடுக்கிறோம் பெரியார் எங்கள் வழிகாட்டி அண்ணல் அம்பேத்கர் அரிவாசன் அவர் எங்கள் வழிகாட்டி எங்கள் வழிகாட்டி கோட்பாட்டில் ஒரு வழி இருக்கிற தங்கச்சி மார்ச்சனப்பு என்னுடைய ஆசானாக ஏற்கிறதுக்கும் தலைவனாக இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது எனக்கு தலைவன் ஜீவானந்தம் சிங்காரவேளர் எங்களுடைய அப்பன் நல்லகன் இவன் தான் என் தலைவன் நான் எதுக்கு போய் அவரே இருக்கணும் பெரியாரு நான் வழிகாட்டியாக இருக்கிறேன் தலைவனா என் தலைவன் புறவாரனா தான் ஏற்பேன் ஏன்னா தகப்பன் பெத்தவனாக இருக்கணும் தலைவன் ரத்தவனாக இருக்கணும் இது எங்கள் கோட்பாடு ஆனால் அம்பேத்கரை நான் ஆசானாக ஏற்கிறேன் வழிகாட்டியாக ஏற்கிறேன் அறிவு ஆசானாக ஏற்கிறேன் ஆனால் தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசனை என் தாத்தன் ரட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜாவையும் தான் நான் ஏற்பேன் எங்கள் அண்ணன் திருமாவளவனா தான் ஏற்பேன் எனக்குள்ளே இருந்தால் நீ எடுக்கணும் நீ அங்கே போய் கூட்டிக்கிட்டாதான் தங்க அதெல்லாம் தகப்பனையும் தலைவனையும் கடன் வாங்க முடியாது தங்கச்சி அது வந்து இதுக்கு நான் என்ன சொல்கிறது தங்கச்சியை நான் அப்படி எதிர்பார்க்கலை பிரியாவை நான் அப்படி எதிர்பார்க்கல அது சக மனுஷியோட உரிமை உதட்டு சாய் துச்சிக்கிறதுலாம் உலகத்தில் ஒரு பிரச்சனையாக வரும்னு நான் இப்போ தான் பார்க்குறேன் இது ஒரு சாதாரண ஒரு இது அது அதுக்கு போய் பணியிட மாற்றமாக செய்வதை முற்போக்காளர்கள் தான் பேசணும் பெண்ணிய உரிமை பேசினவங்க தான் பேசணும் அது தவறு அதுக்காக செஞ்சிருக்கலாம் தவறு அதெல்லாம் தவறு அது அதை நான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்டேன் அது ரொம்ப வழி வ வலியான செய்தியாக தான் இதுக்கு அண்ணன் என்ன செய்யலாம்னு சொல்லு வருந்துறேன் அது தவறு அந்த மாதிரி செஞ்சிருக்கூடாது அது தங்கிச்சி நான் அப்படி எதிர்பார்க்கலை அது தப்பு அதனால் அதை தன்னோட பணி செய்கிறவங்க நல்லா உடை உடுத்திட்டு வரணும் நல்லா இருக்கணும்னு விரும்பணும் அதுதான் நல்ல தலைமை பண்ணும் அது இல்லாமல் நீ அது அது